தண்ணீர் குடித்து நீரேற்றத்துடன் இருப்பது மிகவும் முக்கியம். ஒருவர் பல நாட்கள் கூட உணவு இல்லாமல் உயிர் வாழ முடியும். ஆனால் தண்ணீர் குடிக்காமல் ஒரு நாள் இருந்தால் கூட அது ஆபத்தில் முடியும். டீஹைட்ரேஷன் உடல் சோர்வுக்கு வழிவகுக்கிறது. சில சந்தர்ப்பங்களில் உயிருக்கே கூட ஆபத்தாக முடியலாம். இதனால்தான் பலர் வெளியே செல்லும் சந்தர்ப்பங்களில் தண்ணீர் பாட்டிலை கையோடு எடுத்துச் செல்கிறார்கள். அவ்வாறு எடுத்துச் செல்லாதவர்கள் கடைகளில் விற்கும் பேக்கேஜ்டு வாட்டர் பாட்டில்களை வாங்கி பயன்படுத்துகிறார்கள். பொதுவாக பேக்கேஜ்டு வாட்டர் பாட்டில்களில் மூடி நீல நிறத்தில் இருக்கும். இருப்பினும் நீங்கள் சில வாட்டர் பாட்டில்களின் மூடி பச்சை, வெள்ளை, கருப்பு மற்றும் மஞ்சள் நிறத்தில் இருப்பதையும் பார்க்கலாம். பலரும் இந்த நிறங்கள் வாட்டர் பாட்டிலின் பிராண்ட் நிறம் என நினைக்கின்றனர். ஆனால் இந்த நிறங்கள் பாட்டிலுக்குள் இருக்கும் தண்ணீரின் வகை மற்றும் தரம் ஆகியவற்றை குறிப்பிடுகின்றன. அந்த வகையில் வாட்டர் பாட்டிலின் மூடி வெள்ளை நிறத்தில் இருந்தால் உள்ளே இருக்கும் தண்ணீர் மெஷின் ஃபில்டர்டு அல்லது ரிவர்ஸ் ஆஸ்மோசிஸ் வாட்டர் என்பதை குறிப்பிடுகிறது. இந்த தண்ணீரை குடிப்பதால் பாதிப்பு எதுவும் இல்லை. ஆனால் தண்ணீரில் காணப்படும் அத்தியாவசிய தாதுக்கள் இருக்காது. வாட்டர் பாட்டிலின் மூடி பச்சை நிறத்தில் இருந்தால் உள்ளே இருக்கும் தண்ணீர் செயற்கையாக சுவையூட்டப்பட்டுள்ளது என்பது பொருள். இந்த தண்ணீரின் சுவை செயற்கையாக சற்று மேம்படுத்தப்பட்டிருந்தாலும் குடிக்க பாதுகாப்பானது. ஆனாலும் இது Mineral Water அளவுக்கு தூய்மையானது இல்லை. நீல நிற மூடி பாட்டிலின் உள்ளே இருப்பது Mineral Water என்பதை குறிக்கிறது. இது பொதுவாக இயற்கை நீரூற்றுகளிலிருந்து பெறப்படுகிறது மற்றும் உடலுக்கு நன்மை பயக்கும் தாதுக்கள் நிறைந்தது. கருப்பு மூடி பாட்டிலுக்குள் இருப்பது ஆல்கலைன் தண்ணீர் என்பதை குறிக்கிறது. இதில் தாதுக்கள் மற்றும் pH அதிகமாக இருக்கும். இந்த தண்ணீர் பெரும்பாலும் விளையாட்டு வீரர்கள் மற்றும் ஆரோக்கியத்தில் அதிக ஈடுபாடு கொண்ட நபர்களால் விரும்பப்படுகிறது. இந்த தண்ணீரின் விலை சற்று கூடுதலாக இருக்கும். மஞ்சள் நிற மூடியை கொண்ட பாட்டிலின் தண்ணீர் உடல் ஆற்றலை அதிகரிக்கவும் ஆரோக்கியத்தை அதிகரிக்கவும் உதவும் அதிக வைட்டமின்கள் மற்றும் எலக்ட்ரோலைட்டுகளால் நிறைந்தது என்பதை குறிக்கிறது.